வணக்கம். மூணாம் பிறையின் ரகசியம். அமாவாசை என்பது காரிருளை குறிக்கின்றது. அந்த காரிருளில் இறைவன் வெளிச்சமாக வருவதால் சிவராத்திரி ஆகின்றது. இறைவன் வருவதிலிருந்து சிருஷ்டியின் வளர்ச்சி ஆரம்பிக்கின்றது. இறைவன் கலியுகத்தை அழித்து சத்யுகம் என்னும் சொர்க்க சிருஷ்டியை ஆரம்பிக்கின்றார். எனவே பழையது அழிந்து புதியது இணையும், அதாவது சங்கமிக்கும் நேரம். அதாவது இறைவன் சிவன் இதை ஒரு சிறிய யுகமாக அழைக்கின்றார். அது சங்கம யுகம். இதையே கீதையில் யுகே யுகே என்று சொல்லப்பட்டுள்ளது. அதனால்தான் நதியும் கடலும் சங்கமிக்கும் இடத்தில் குளித்தால் புண்ணியம் என்று சொல்லப்படுகிறது. உண்மையில் ஆன்மாவும் பரமாத்மாவும் சந்திப்பதே உண்மையான கும்பமேளா ஆகும். எனவே இரண்டாம் நாள் சிருஷ்டியில் மறைமுகமாக உள்ள சங்கமயுகம் ஆகும். இறைவன் தந்தை சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட ஸ்வர்க்கம் கண்ணுக்கு தெரியும் மூன்றாம் நாள். எனவே மூன்றாம் நாள் பிறையை பார்த்தால் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று இன்பமுடன் வாழலாம் என்பது இதன் அடையாளமாகும். இருபத்தோரு மூன்றாம் பிறையை பார்த்தவர்களுக்கு ராஜ வாழ்க்கை என்பது சொர்க்கத்தின் பிறவிகள் இருபத்தி ஒன்று என்பதை குறிக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.